வீட்டு சாப்பாடு தாங்க எனக்கு எப்போவுமே கம்ஃபர்ட் ஃபுட்டு. அதில் நான் அடிக்கடிக்கு செய்கிற ரெசிப்பியை உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த காம்பினேஷன் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னெல்லாம் ரெசிபி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு முதல் நாள். எப்பவும் ஒரே மாதிரி காம்பினேஷன் ட்ரை பண்ணாம இந்த மாதிரி ரெசிபிஸும் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். பார்க்கலாமா? இன்னைக்கு வாழைப்பூ குழம்பு, சௌ சௌ பொரியல், சுட சுட சாதம். முதல்ல சாதம் வடிச்சிடலாம். ஒரு பாத்திரத்துல தேவையான அளவு அரிசி போட்டு தண்ணி ஊற்றி அடுப்புல வச்சிருங்க. பழைய அரிசியா இருந்தா 20ல இருந்து 30 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே கொதிக்கட்டும். ஒரு சட்டியில 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமா வெந்தயம் லைட்டா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 5 பல் பூண்டு தட்டுனது, கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி லைட்டா விரட்டி விட்டுருங்க. அதோட 3 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா மைய அரைச்சி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா குழஞ்சி திக்காகி நல்லா கிரேவி மாதிரி வரணும். அப்பதான் தக்காளியோட பச்சை வாசனை போகும். நல்லா திக்கானதும் 1 கப் வாழைப்பூ நல்லா பொடியை நறுக்குனது, 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது, இதை நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை இந்த வதக்கிறதுலயே போயிடணும். அப்பதான் குழம்பு சீக்கிரமா நெடி இல்லாம கொதிச்சிரும். இது நல்லா வதங்கி தொக்கு மாதிரி வந்ததும் 1.5 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேம்லயே அப்படியே நல்லா கொதிச்சதும் ஒரு தட்டு போட்டு மூடி 15ல இருந்து 20 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். நம்ம சாதம் அதுக்குள்ள வெந்துருச்சு. நல்லா வடிச்சு விட்டுடலாம். அதை ஒரு கடாயில 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமா பெருங்காயம். இதெல்லாம் பொரிஞ்சதும் 1/4 கிலோ சௌ சௌ பொடியை நறுக்கிறது, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம். 1/4 ஸ்பூன் உப்பு, 1/2 கப் தண்ணி, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தண்ணி கம்மியாவே சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே இந்த காயிலே தண்ணி நிறைய சுரந்துட்டே இருக்கும். அப்படியே இதை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொறுமையா நல்லா கிளறி கிளறி விட்டீங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இப்ப நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதோட ஒரு சின்ன சைஸ் புளி தண்ணியில ஊற வச்சிருக்கேன். இதை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விடுங்க. 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமா கடுகு சேர்த்து நல்லா தாளிச்சு இந்த குழம்புல ஊத்திடுங்க. நம்ம குழம்பு ரெடி ஆயிருச்சு. நம்ம வேக வச்சிருந்த காயும் அழகா வெந்துருச்சு. இதோட தேங்காய் துருவல் வேணும்னா சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கல இன்னைக்கு. இப்ப நம்ம சாப்பிட்டுடலாமா? சூடான சாதம், கொஞ்சமா காய், சுவையான வாழைப்பூ குழம்பு, இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையா இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு இரண்டாம் நாள். இன்னைக்கு என்னெல்லாம் சமைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் எப்பவும் போல சாதம் வச்சிடலாம். நான் அரிசி தண்ணி ரெண்டுமே ஒன்றா வச்சு அடுப்பில் வச்சு ஃபர்ஸ்ட் கொதிக்க வச்சிருவேன். நல்லா ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணி தட்டு போட்டு மூடி வச்சிருவேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் வெந்துருச்சான்னு செக் பண்ணிட்டு ஒரு கொதி வந்ததும் வடிச்சு விட்டுருவேன். நீங்க எப்படிலாம் சாதம் வடிப்பீங்கன்னு சொல்லுங்க. அடுத்து ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமா கடுகு, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து லைட்டா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி வெங்காயம், கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாதி தக்காளி பொடியை நறுக்கிறது சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க.
1/4 கிலோ வெண்டைக்காய் பொடியை நறுக்குனது, 1/2 ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் புளித்தண்ணி. புளித்தண்ணி ஊற்றுனா நல்லா குழகுழப்பு இல்லாமல் வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக நல்லா கலரிட்டே இருங்க. குழகுழப்பு போனதும் 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா கலரி விட்டால் சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். அடுத்து ஒரு சட்டியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதும் பாதி வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பச்சை வாசனை போனதும் 1.5 கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வெந்ததும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மணத்தக்காளி கீரை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கீரை வேணாலும் எடுத்துக்கலாம் இந்த மாதிரி சாம்பார் செய்கிறதுக்கு. எங்களோட ஃபேவரெட் வந்து மணத்தக்காளி கீரை சாம்பார் தான். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மணத்தக்காளி கீரையை நல்லா கழுவி பொடியை நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. கீரை வேகும்போது தட்டு போட்டு மூடாமல் வேக வச்சிங்கன்னா கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பச்சை கலர் மாறவே மாறாது. நல்லா வெந்தும் வரும் சீக்கிரமாகவே. ஒரு 5 நிமிஷம் வெந்ததும் 1/2 கப் துவரம் பருப்பு நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு இதில் சேர்த்துக்கோங்க. அதோட 1.5 கப் தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதி வந்ததும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா தாளித்து இதில் சேர்த்துருங்க. நம்மளோட சாம்பார் ரெடி ஆகிடுங்க. இப்போ இந்த சாப்பாடை டேஸ்ட் பார்த்துடலாமா? சாதம் கொஞ்சமாக காய் வச்சுட்டு சுவையான இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிடுங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த காம்பினேஷன். உங்களுக்கும் இந்த காம்பினேஷன் பிடிக்குதான்னு ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு 3ஆம் நாள். இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி தான் செய்ய போறோம். என்ன ரெசிபின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமா கடுகு, கொஞ்சம் சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 3 மீடியம் சைஸ் தக்காளி பொடியை நறுக்கிறது, 3 பல் பூண்டு, கொஞ்சமா கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் குடமிளகாவை பொடியை நறுக்கி வச்சிருக்கேன். அதோட 1/2 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல நல்லா வதக்கி விடுங்க. ஸ்லோவாக குக் பண்ணும்போது இந்த குடமிளகால அந்த தக்காளியோட ஃப்ளேவர் நல்லா இறங்கும். அதுவும் கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் இருக்கும், ஆனால் வெந்தும் இருக்கும். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குடமிளகாவும் வெந்த பிறகு 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் பொடி காயில நல்லா கோட் ஆகி தொக்கு மாதிரி வர வரையும் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல தான் வதக்கணும். இது ஸ்லோவாக குக் பண்ணும்போது தான் இந்த தொக்கோட டேஸ்டே சூப்பராக இருக்குங்க. 5 நிமிஷம் மசாலா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வைங்க. நல்லா தொக்கானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டுருங்க. ஒரு கைப்பிடி வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் இதையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. 1/4 கிலோ கோஸை நல்லா பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன். அதோட 1/2 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து லைட்டாக பெரட்டி விட்டுருங்க. கோஸ் வேகிறதுக்கு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டாலே போதும். நிறைய தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. தண்ணி தெளித்து நல்லா லைட்டாக கிளறி விட்டு மூடி வச்சிருங்க. லோ ஃப்ளேமில் 7லேருந்து 8 நிமிஷம் வெந்தால் போதும். இடையில திறந்து லைட்டாக கிளறி விட்டுருங்க, ஏன்னா அடி பிடிக்காம இருக்கும். 8 நிமிஷம் ஆனதும் திறந்தீங்கன்னா கோஸ் நல்லா வெந்திருக்குங்க.
இன்னைக்கு நம்ம சாதம் கடைசியாக தான் வடிக்க போகிறோம். ஏன்னா சூடாக சாதம் போட்டு அதில் இந்த தொக்கு போட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றுனா அந்த நெய் வந்து சாதத்தோட சூட்லேயே நல்லா உருகி ஒரு வாசனை வரும் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த தொக்கோட சாப்பிடும் போது. இன்னைக்கு நம்ம சாப்பாடை டேஸ்ட் பண்ணிடலாமா? சுட சுட சாதம் கொஞ்சமாக காய வச்சு நம்ம தொக்கு போட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே இன்னைக்கு 4ஆம் நாள் மூளைக்கும் உடலுக்கும் சக்தியை கொடுக்கும் உணவு வகை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல எப்பவும் போல சாதம் வடிச்சுக்கணும். சாதம் வடிக்கும் போது நல்லா குழஞ்சும் இருக்கக்கூடாது, வேகாமையும் இருக்கக்கூடாது. சரியான பக்குவத்துல வேக வைக்கும் போது தான் நம்ம செய்யற குழம்பு ரசத்தோட சுவையை நம்மளால நல்லா ருசிச்சு சுவைச்சு சாப்பிட முடியும். இன்னைக்கு நம்ம சாதம் வடிச்சாச்சு. அடுத்து கீரை கடையில சட்டி எடுத்திருக்கேன். அதுல ஒரு கைப்பிடி வெங்காயம், 2 கைப்பிடி தக்காளி, 2 பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு, அதோட 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கலந்து விட்டுருங்க. கொதி வந்ததும் தட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேம்ல 5லேருந்து 8 நிமிஷம் அப்படியே வேகட்டும். ஃப்ரெஷ்ஷான வல்லாரக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் நம்ம மூளைக்கு சக்தியை கொடுக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது உடலுக்கும் ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த கீரையை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வெந்ததும் இந்த கீரையை அதில் போட்டுருங்க. தேவைப்பட்டா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 5 நிமிஷம் திறந்து வச்சு நல்லா கொதிக்க வைங்க. கீரை நல்லா வெந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக தாளிப்பு வெங்காயம் வடகம் தாளித்து போட்டுருங்க. அதோட சின்ன சைஸ் புளி சேர்த்து சூடாக இருக்கும் போதே நல்லா மத்து வச்சு கடைஞ்சி விட்டுருங்க. அரை கப் துவரம் பருப்பு வேக வச்சு மசிச்சது, அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டால் நம்மளோட கீரை ரெடி ஆயிரும். தாளிப்புக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக தாளிப்பு வடகம், கொஞ்சம் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளிச்சா நம்ம கீரை சுவையாக ரெடி ஆயிருங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு காஞ்ச மிளகாய், இதெல்லாம் பல்ஸ் மோட்ல போட்டு எடுத்துக்கோங்க. 1 கப் கடலைப்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சது, தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் உப்பு. இதை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கையில பிடிச்சா பிடிக்கணும், அந்த அளவு இருந்தால் போதும். ரொம்ப மைய ஓட்டக்கூடாது. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு 2 கைப்பிடி வாழைப்பூ பொடியை நறுக்குனது, ஒரு கைப்பிடி வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. இது பொரிச்சு எடுக்க எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கையில லேசாக தண்ணி தடவிட்டு ஒரு சின்ன உருண்டையை எடுத்து கையில வச்சு உள்ளங்கையில நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. வடை ஷேப்பாக வரும். இதை எண்ணெயில போட்டு பொறுமையாக பொரிச்சிடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். அப்போதான் நல்லா வெந்தும் வரும், கொஞ்சம் கிறிஸ்பியாக ஆகும், எண்ணெயும் குடிக்காது. ஹை ஃப்ளேமில் வச்சா சரியாக வேகாமையே நல்லா கலர் மாறிடும் சட்டுன்னு. நல்லா வெந்ததும் சலசலப்பு அடங்கினதும் எடுத்துருங்க. இப்போ நம்ம சாப்பாடை டேஸ்ட் பண்ணிடலாமா? சுட சுட சாதம், நம்மளோட சுவையான வடை, அதை விட சுவையான ரொம்ப ஹெல்த்தியான நம்மளோட கீரை கடையல். இதோட கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிடுங்க. இந்த காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதே
இன்னைக்கு 5ஆம் நாள். புதுசாக சமையல் செய்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக ஈஸியாக இருக்குங்க. அவ்வளோ ஈஸியான குழம்பு, சுவையாகவும் இருக்கும். எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ரெசிபி உங்களுக்காக. வாங்க பார்க்கலாம். ஒரு சட்டியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக வெந்தயம், நல்லா பொரிஞ்சதும் 2 கைப்பிடி வெங்காயம், 3 பல் பூண்டு தட்டுனது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
ஒரு பவுலில் 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, சின்ன சைஸ் புளி தண்ணியில் ஊற வச்சு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த பவுல் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இதை டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பு காரம் புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினதும் 4 மீடியம் சைஸ் சேப்பங்கிழங்க வேக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது இதோட சேர்த்து நல்லா 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. அதோட நம்ம கரைச்சி வச்ச உப்பு காரம் புளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதோட 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்ததும் தட்டு போட்டு மூடி மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அப்புறம் திறந்து பாருங்க, அவ்வளோ சுவையான குழம்பு. தண்ணியாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி தாளிப்புக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு சேர்த்து தாளிச்சிடுங்க. அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, சீரகம், பெருங்காயம் பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டுருங்க. ஒரு கைப்பிடி வெங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் பச்சை பருப்பு சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க, லைட்டாக செவக்கிற அளவு. 1/4 கிலோ கேரட் பொடியை நறுக்குனது, கொஞ்சமாக உப்பு, சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கேரட் நனைஞ்சா போதும், மூழ்கிற அளவு தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. 5லேருந்து 7 நிமிஷம் வெந்ததும் திறந்தா கேரட் ரெடி ஆயிருங்க. நம்ம சாதமும் வடிச்சாச்சு. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாமா? சுட சுட சாதம், கொஞ்சமாக கேரட் பொரியல், அதோட நம்ம சுவையான குழம்புங்க. இன்னைக்கு சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது
இன்னைக்கு 6ஆம் நாள். சட்டு புட்டுன்னு ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பாடு செஞ்சு முடிக்கணுமா? அப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி 4 பல் பூண்டு நல்லா செவக்கிற வரையும் வறுத்துக்கோங்க. அதோட 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 2 காஞ்ச மிளகா லைட்டாக செவந்து வாசம் வர வரையும் வறுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. அதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் பொடியை நறுக்குனது சேர்த்து கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியை நறுக்குனது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. தண்ணி சேர்க்காம மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான புளிச்சக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியில் அலசி பொடியை நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டால் இந்த கீரை நல்லா சுருண்டு வெந்து வந்துடும். அதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலா, கொஞ்சமாக புளி தண்ணி, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு நிமிஷம் கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளோட தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் 2 கைப்பிடி வெங்காயம், 4 பல் பூண்டு பொடியை நறுக்கிறது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதோட 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்கிறது, கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து வெங்காயம் நல்லா செவக்கிற வரையும் வதக்கிக்கோங்க. 1/4 கிலோ உருளைக்கிழங்கு வேக வச்சு பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதோட அரை ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உப்பு மஞ்சத்தூளும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி டேஸ்ட்டாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு நல்லா கலந்து விட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு பெரட்டி பெரட்டி விடுங்க. உருளைக்கிழங்கு அவ்வளோ அருமையாக ரெடி ஆயிருங்க.
அதோட நம்ம சாதமும் வடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம சாப்பாட்டை டேஸ்ட் பார்த்துடலாமா? சுட சுட சாதம், நம்ம செஞ்சு வச்ச தொக்கு, அதோட கொஞ்சமாக காய் வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றி அந்த சூடாக சாப்பிடும் போது இந்த தொக்கோட சுவையும் அந்த உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி 7ஆம் நாள் ஒரு காயை வச்சு 2 ரெசிபி பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அண்ட் ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. என்ன ரெசிபின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். இது செய்ய ஒரு குக்கரில் 1/4 கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடலைப்பருப்பு, இதை கழுவி 3/4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. 10 நிமிஷம் ஊறட்டும். நல்லா ஊறினதும் கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயம், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அதோட சின்ன சைஸ் வெங்காயம், தக்காளி பொடியை நறுக்குனது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1/4 கிலோ அவரைக்காய் பொடியை நறுக்குனது, இதெல்லாம் சேர்த்து தண்ணி அளவு பார்த்திங்கன்னா காய் முழுகிற அளவு இருந்தால் போதும். இதான் அளவு. குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வச்சு திறந்தா நம்மளோட காய் அருமையாக ரெடி ஆயிருங்க. பருப்பு நல்லா வெந்திருக்கும். சூடாக இருக்கும் போதே ஒரு ஸ்பூன் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக தாளிப்பு வடகம் போட்டு தாளிச்சா நம்ம காய் ரெடி ஆயிரும். அடுத்து ஒரே காயில் 2 ரெசிபி பார்க்கலாங்க. பீர்க்கங்காய் 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது எடுத்துக்கோங்க. இந்த தோலை நல்லா சீவி எடுத்துருங்க. இந்த காயை நல்லா கழுவிட்டு பொடியை நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக வெந்தயம், இது பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி நறுக்குனது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வரையும் வதக்கிக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியை நறுக்குனது சேர்த்து பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. அதோட நம்ம கட் பண்ண பீர்க்கங்காய், 1/2 ஸ்பூன் உப்பு, 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பீர்க்கங்காயிலேருந்து தண்ணி சுரந்துட்டே இருக்கும். 2 நிமிஷம் நல்லா வதக்குனீங்கன்னா நல்லா தொக்கு மாதிரி வரும். அப்போ 1.5 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு கொதி வந்ததும் தட்டு போட்டு மூடி ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா கொதிச்சதும் திறந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது அப்படியே 2 நிமிஷம் கொதிக்கட்டும். தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு போட்டு தாளித்து கொட்டிடுங்க. அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து அந்த தோலை வச்சு ஒரு ரெசிபி. ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக செவந்ததும் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதும் மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், நம்ம சீவி வச்ச பீர்க்கங்காயோட தோல் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. லைட்டாக கலர் மாதிரி கொஞ்சம் கிறிஸ்பி ஆகும். அப்போ அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. அதோட 2 காஞ்ச மிளகா, சின்ன சைஸ் புளி, 1/4 ஸ்பூன் உப்பு, 3 பீஸ் தேங்காய், இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க, போதும். நம்ம துவையலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடை டேஸ்ட் பண்ணிடலாமா? சுட சுட சாதம், அவரைக்காய் கூட்டு, பீர்க்கங்காய் தோலில் துவையல், பீர்க்கங்காய் குழம்பு. இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக அருமையாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டு சாப்பாடோட ஸ்பெஷலே உணவே மருந்துன்ற கான்செப்ட் தாங்க. கண்டிப்பாக இந்த 7 நாள் ரெசிபியும் அதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த ரெசிபி காம்பினேஷன் எல்லாம் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிக்கு நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.